ஏய் ப்ளஸ்ஸு,
அட மைனஸு.
நம்ம கோடை ஆரம்பிச்சிருச்சுல்ல?
ஆமாப்பா, ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம நம்ம ஊரில் இருக்கிற ஐஸ்கிரீம் கடையை சுற்றி பார்க்க போகலாமா?
ஆ போகலாமே, வெயிலுக்கு ரொம்பவே இதமாக இருக்கும்.
அப்படியா? நீங்கள் ஏற்கனவே நிறைய சாப்பிட்ருக்கீங்களோ?
ஏற்கனவே நிறைய சாப்பிட்டாலும் கோடைன்னு வந்துருச்சு அப்படின்னாலே அந்த நம்ம கோடைக்கு குளிர்ச்சியான ஒன்று அப்படின்னா ஐஸ்கிரீம் தான். அதுலேயும் சொல்லிக்கிட்டாங்க ஸ்டெஃபி ஐஸ்கிரீம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா ஒரு அந்த ஃப்ரூட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரூட்ஸாகவே அந்த ஃப்ரூட்ஸ்லேயே செஞ்சு கொடுக்குறதாகவும் சொல்கிறாங்க. நம்ம போய் அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் வைஸ்.
நம்ம டேஸ்ட் போய் ட்ரை பண்ணலாம். ஆமாம், இங்கே ஒரு ஜோடி வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட அதை பற்றி கேட்கலாமா?
ஆ பார்க்கலாமே. ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் வந்திருக்காங்க. அவங்க டேஸ்ட் பண்ணட்டும் ஃபஸ்ட்டு, அவங்க அதை எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நாமளும் ட்ரை பண்ணலாமே.
Okay okay.
ஆ பார்ப்போமா, அந்த அக்கா கிட்ட பேசுவோமா?
ஏய் ஏய் ஏய், அண்ணா ஐஸ்கிரீம்னா, அண்ணா ஐஸ்கிரீம்னா, டேய் ice cream.
இதை ட்ரை பண்ணிடுவோம்.
ஆமா, இதை எடுத்துட்டு போவோம். மாதிரி அடுத்த
எது மாதுளம்பழம் ஐஸ்கிரீமா?
ஆ நாங்கள் எப்போதும் ஆரஞ்சு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமா, என்ன பார்த்து.
ம்
ஆமா,
அது பழகிட்டு அதனால எடுக்க முடியல.
எடுத்துட்டீங்களா? போச்சு, உள்ள வச்சு பூட்டிட்டாங்க.
எனக்கு திறக்க தெரிஞ்சு.
மாதுளம் பழத்துல
டேய் ப்ளஸ்ஸு, இது மாதுளம்பழம் ஐஸ்கிரீம் மாதிரியே தெரியுது.
ஆமாப்பா, மாதுளை மரத்துலேயே செஞ்சுருக்காங்கல்ல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போலப்பா அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு.
இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுதா?
எப்படி இருக்குங்கிறது சாப்பிட்டே பார்த்துடலாமேப்பா.
கையில பிடிக்காதம்மா.
சரி, ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது? மாதுளம்பழம் ஐஸ்கிரீம்
இது இந்த டைம் தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ஆமா, சூப்பரா இருக்கு. ஆரஞ்சு இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கோம், அதை விட இது பெட்டராகவே இருக்கு.
அதோட பெட்டராகவே இருக்கு.
ம் நேச்சுரல் ஃப்ரூட்ஸ்னாலே அது டேஸ்ட் இன்னும் வித்தியாசமாக தான் இருக்குது.
ம்
அடுத்து டெண்டர் கோகோனட் ட்ரை பண்ண போகிறோம்.
டெண்டர் கோகனட்டா?
ம்
ம்
சரி, அதையும் பார்த்து சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக சொல்கிறோம்.
அதான் அந்த பானையில் தர்ற குல்ஃபி சூப்பராக இருக்கும்.
திரும்ப ஐஸ்கிரீம் எல்லாமே இங்கே நல்லா இருக்குமா?
ஆ நான் எல்லா ஃப்ளேவரும் சாப்பிட்ருக்கேன் இங்கே.
இது ஒரு கைடன்ஸ் ஸ்பாட்டு.
முக்கனி முக்கனி ஐஸ்கிரீம்னு சொல்லி ஒன்று உண்டு, அது இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ
மூணு ஃப்ளேவர், அது என்னது, பழ பலாப்பழம், மாம்பழம்
மாப்பழம்
ம்
அண்டு வாழைப்பழம், இந்த மூணு டேஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று தந்துருப்பாங்க.
நல்லா.
அது இன்னும் நல்லாயிருக்கும்.
நீ வாழைப்பழம் வாங்கி, நான் டெண்டர் கோகோனட் வாங்குகிறோம்.
ம்
பாதி பாதி சாப்பிட்றோம்.
நீங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு நீங்களும் ஒன்று வாங்கி சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ருவோம்.
வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க.
சரி. ம் ஐஸ், இது ஐஸ் கம்பெனி பேர் பெனிட்டா.
பெனிட்டா. எங்களுக்கு தெரிஞ்சது.
ம்
ஆமாம்,
ஆனால் அங்கே ஸ்டெஃபின்னு தான்.
இன்னொரு பேர் இருக்குது, ஸ்டெஃபின்னு சொன்னாங்க.
ஸ்டெஃபி வந்து பிராண்டு.
பிராண்டு. சரி.
கம்பெனி நேம் வந்து பெனிட்டா.
மேனுஃபேக்சரிங் மேனுஃபேக்சரிங் இது வந்து பெனிட்டான் தான் போட்டிருப்பாங்க.
ஆ சரி, ஓகே, நன்றி.
Thank you.
தேங்க்யூண்ணே, thank you.
Okay friends, இந்த கப்பிள்ஸ் வந்து ஐஸ்கிரீம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் பிளாக்ல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், இந்த ஐஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த ஐஸ்கிரீம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அவளுக்கு மட்டும் காஸ்ட்லி ஐஸ்கிரீமே, எனக்கு சாதாரண ஐஸ்கிரீமா?